சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza வில் பசி நெருக்கடி ஒரு முழு தலைமுறையையும் நிரந்தரமாக பாதிக்கும் உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை. Israel இன் பென்குரியன் விமான நிலையத்தை குறிவைத்து ஹவுதிகள் தாக்குதல். இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு அமைப்புகளின் திறனை கேலி செய்யும் IRGC தலைவர். பாரசீக வளைகுடாவின் பெயரை மாற்றுவதிலிருந்து ட்ரம்பை பின்வாங்க செய்த ஈரானின் எச்சரிக்கை. 298 பேர் உயிரிழப்பு சம்பவம். MH17 விமானம் வீழ்த்தப்பட்டதற்கு ரஷ்யாதான் பொறுப்பு, வெளியான தீர்ப்பு. இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிறுத்தியதே நான் தான், மீண்டும் அதிரடி காட்டும் டொனால்ட் ட்ரம்ப். போர் நிறுத்த விவகாரத்தில் ட்ரம்ப் சொல்வது பொய், மறுப்பு தெரிவித்துள்ள இந்தியா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
Gaza வில் அதிகரித்து வருகின்ற ஊட்டச்சத்து குறைபாடு விகிதங்கள் குறித்து உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பசி ஒரு முழு தலைமுறையிலும் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எச்சரித்திருக்கிறது. ஜனவரி 18ஆம் தேதியன்று ஹமாசுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட போதிலும் Israel தனது இராணுவ தாக்குதலை மீண்டும் தொடங்கியதால் மார்ச் மாத தொடக்கத்திலிருந்து Gaza மீது Israel முழுமையான முற்றுகையை விதித்திருக்கிறது. விநியோகங்களையும் துண்டித்திருக்கிறது. போதுமான சத்தான உணவு, சுத்தமான நீர் மற்றும் சுகாதார பராமரிப்பு வசதி இல்லாமல் ஒரு முழு தலைமுறையும் நிரந்தரமாக பாதிக்கப்படும் என்று கூறி நெருக்கடியின் பேரழிவு தரும் நீண்டகால விளைவுகளை ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்திற்கான உலக சுகாதார அமைப்பின் பிரதிநிதியான ரீக் பீபர்ஹோன் வலியுறுத்தியுள்ளார். தேவையான பராமரிப்பு கிடைக்காத குழந்தைகளுக்கு வளர்ச்சி குன்றிய தன்மை மற்றும் அறிவாற்றல் வளர்ச்சி குறைபாடு ஆகியவை கடுமையான கவலைகளாகும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். முற்றுகையின் காரணமாக உலக சுகாதார அமைப்பு போதுமான உதவியை வழங்க முடியவில்லை. தற்போது அந்த அமைப்பிடம் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள 500 குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க போதுமான ஆதாரங்கள் மட்டுமே இருக்கின்றன. இந்த எண்ணிக்கை நெருக்கடியை நிவர்த்தி செய்ய தேவையானதை விட மிக குறைவாக இருக்கிறது. Gaza வின் சுகாதார அமைச்சகத்தின் புள்ளி விவரங்களின்படி குறைந்தது 55 குழந்தைகள் ஏற்கனவே கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்துவிட்டார்கள். குழந்தைகளில் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடைவதால் நிலைமை மேலும் சிக்கலாகிறது. இது அவர்களை இரைப்பை குடல் அழற்சி மற்றும் நிமோனியா போன்ற நோய்களுக்கும் ஆளாகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏமன் ஹவுதிகளால் ஏவப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணை நேற்று செவ்வாய்க்கிழமை டெல் அவிவில் உள்ள பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கியிருக்கிறது. ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணை விமான நிலையத்திற்கு அருகில் இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் காயங்கள் அல்லது சேதங்கள் ஏற்பட்டதாக உடனடி தாக்குதல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மத்திய ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களிலும் புனித குத்ஸ் பகுதியிலும் சைரன்கள் ஒலித்தன. சைரன்கள் ஒலிக்க ஒரு நிமிடத்திற்கு முன்பே குடியிருப்பாளர்களுக்கு ஒரு ஆரம்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இதையடுத்து இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு படைகளால் ஒரு ஏமன் ஏவுகணையை இடைமறிக்க முடியாது, எனவே நூற்றுக்கணக்கான ஈரானிய ஏவுகணைகளுக்கு எதிராக அவர்களால் அதிகமாக எதுவும் செய்ய முடியாது என்று இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி செவ்வாய்க்கிழமையன்று தெரிவித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஒரு விழாவில் IRGC தலைமை தளபதி சலாமி ஆற்றிய உரையில் ஈரான் எந்த சூழ்நிலைக்கும் தயாராக இருக்கிறது என்றும் தெரிவித்தார். நாங்கள் எங்கள் கொள்கைகளில் உறுதியாக நிற்கிறோம், எங்கள் நாட்டின் கண்ணியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டிலிருந்து ஈரானின் ராணுவ சக்தி 10 மடங்கு வளர்ந்திருக்கிறது என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு படைகள் ஒரு ஏமன் ஏவுகணையை இடைமறிக்க தவறிவிட்டன என்றும், எனவே ஈரானிய ஏவுகணைகளின் தாக்குதலுக்கு எதிராக அவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்றும் ஜெனரல் சலாமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சியின் வான் பாதுகாப்பு படைகளால் 600 ஈரானிய ஏவுகணைகளை வீழ்த்த முடியாது என்றும் IRGC தலைவர் தெரிவித்திருக்கிறார். 600இல் 100 ஏவுகணைகளை வேண்டுமானால் அவர்களால் சுட்டு வீழ்த்த முடியும். ஆனால் மற்ற 500 ஏவுகணைகள் முக்கியமான இலக்குகளை நோக்கி சுடப்பட்டாலும் அவற்றை வெற்றிகரமாக தாக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை பாரசீக வளைகுடாவின் பெயரை மாற்றுவதற்கான முடிவை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் திருத்தியதற்கான காரணம் பேச்சுவார்த்தைகளுக்கிடையே ஈரானினுடைய கடுமையான எச்சரிக்கை என்று உள்ளூர் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பாரசீக வளைகுடாவின் பெயரை அரேபிய வளைகுடா என மாற்ற திட்டமிட்டிருப்பதாக செவ்வாய்க்கிழமையன்று CNN செய்தி வெளியிட்டுள்ளது. பொருளாதார தடைகள் நீக்கம் மற்றும் ஈரானின் அணுசக்தி பிரச்சினை குறித்த இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் ஈரானியர்களை கோபப்படுத்தாமல் இருக்க ட்ரம்ப் சமீபத்திய நாட்களில் தனது முடிவை திருத்தியிருப்பதாக CNN அறிக்கை மேலும் தெரிவித்திருக்கிறது. இந்த விஷயத்தை நன்கு அறிந்த ஒருவர் CNN-இடம் ஈரானிய அதிகாரிகள் அந்த நடவடிக்கையை உறுதியாக எதிர்ப்பார்கள் என்று தெளிவுபடுத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமையன்று சவுதி அரேபியாவில் கருத்து தெரிவிக்கையில் பாரசீக வளைகுடாவில் பேரழிவு உருவாகி வருவதாக ட்ரம்ப் கூறியதாகவும் அதற்கு முன்பு அவர்கள் அதை ஈரான் வளைகுடா என்று பெயரிட விரும்பினார்கள் என்பதை நினைவு கூர்ந்ததாகவும் CNN செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஈரானின் தெற்கு கடற்கரையில் உள்ள நீர்நிலையான பாரசீக வளைகுடாவை தங்கள் நாடுகளை பிரதிபலிக்கும் வகையில் மறுபெயரிட வேண்டும் என்று அரபு நாடுகள் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருவதாகவும் CNN அறிக்கை மேலும் தெரிவித்திருக்கிறது. ஆனால் இந்த நடவடிக்கை ஈரானியர்களை கோபப்படுத்தும் என்பதை ட்ரம்பின் கருத்துக்கள் ஒப்புக்கொள்வது போல தெரிகிறது. அதே நேரம் ட்ரம்ப் சவுதி அரேபியா மற்றும் பிற பாரசீக வளைகுடா அரபு நாடுகளுக்கு விஜயம் செய்ய இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் மலேசியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான MH17 விமானம் கிழக்கு உக்ரைனில் கடந்த 2014ஆம் ஆண்டு சுட்டு வீழ்த்தப்பட்டதற்கு ரஷ்யாதான் பொறுப்பு என்று சர்வதேச பொது விமான போக்குவரத்து அமைப்புகளின் கவுன்சில் செவ்வாய்க்கிழமை தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வந்த நெதர்லாந்து தலைமையிலான நிபுணர்கள் குழு ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட புக்ரக வான் பாதுகாப்பு ஏவுகணை தளவாடம் மூலம் அந்த பயணிகள் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கடந்த 2016ஆம் ஆண்டு கண்டறிந்தது. 298 பேர் உயிரிழப்பதற்கு காரணமான இந்த சம்பவத்துக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று ரஷ்யா மறுத்து வருகிறது. இருந்தாலும் சர்வதேச பொது விமான போக்குவரத்து அமைப்புகளின் கவுன்சில் தற்போது வழங்கியிருக்கின்ற தீர்ப்பால் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள் ரஷ்யாவிடம் இழப்பீடு கோருவதற்கான சட்ட உரிமை கிடைத்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. உக்ரைனில் கடந்த 2014ஆம் ஆண்டு ஆட்சி செலுத்தி வந்த ரஷ்ய ஆதரவு அதிபர் விக்டர் யானுகோவிச் மேற்கத்திய ஆதரவாளர்களின் தீவிர போராட்டங்கள் காரணமாக பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ரஷ்யா தப்பிச் சென்றார். அதையடுத்து உக்ரைன் ராணுவத்திற்கும் ரஷ்ய மொழி பேசுவோரை பெரும்பான்மையாக கொண்ட கிழக்கு உக்ரைன் ஆயுத குழுக்களுக்கும் இடையே உள்நாட்டு போர் மூண்டது. இந்த போரில் கிழக்கு உக்ரைன் ஆயுத குழுக்களுக்கு ரஷ்யா அனைத்து விதமான உதவிகளையும் செய்ததோடு ரகசியமாக படைகளை அனுப்பியதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த உள்நாட்டு போர் உச்சகட்டத்தில் இருந்தபோது நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்டாம் நகரில் இருந்து மலேசியாவின் கோலாலம்பூரை நோக்கி 2014 ஜூலை 17ஆம் தேதி சென்று கொண்டிருந்த MH17 விமானம் கிழக்கு உக்ரைன் பகுதியில் கிளர்ச்சி படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதில் விமானத்தில் இருந்த 298 பேரும் உயிரிழந்தார்கள். ஆயுத தளவாடங்களையும் வீரர்களையும் கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்படும் பெரிய வகை ராணுவ விமானம் என்று தவறாக கருதி இந்த விமானத்தை கிழக்கு உக்ரைன் ஆயுத குழுவினர் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மறுபுறம் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சவுதி அரேபியா சென்றிருக்கிறார். அங்கு அவர் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய போது, நான் பதவியேற்ற நாளிலேயே போரை நான் விரும்ப மாட்டேன் என்று கூறினேன். அதனால் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்று வந்த சண்டையை நான் பேச்சுவார்த்தை மூலம் நிறுத்தினேன் என்று தெரிவித்திருக்கிறார். வர்த்தகத்தை முன்னிறுத்தி இந்த உடன்பாட்டை எட்ட வைத்தேன். நண்பர்களே வாருங்கள், ஒரு ஒப்பந்தம் செய்வோம், கொஞ்சம் வர்த்தகம் செய்வோம் என்று அவர்களிடம் நான் கூறினேன். அணு ஏவுகணைகளை வர்த்தகம் செய்ய வேண்டாம், நீங்கள் உருவாக்குகின்ற அழகான பொருட்களை வர்த்தகம் செய்வோம் என்றேன். அவர்கள் இருவரும் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவர்கள், மிகவும் வலுவான தலைவர்கள், நல்ல தலைவர்கள், புத்திசாலி தலைவர்கள். எனவே சண்டையை நிறுத்திவிட்டார்கள். சிறியதாக தொடங்கிய போர் நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டிருந்த நேரத்தில் அதில் சிக்கி லட்சக்கணக்கான மக்கள் உயிரிழக்கும் நிலை உருவாகியிருந்தது என்று தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த சண்டையை தான் தான் நிறுத்தினேன் என்று ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தார். இந்த நிலையில் அவர் மீண்டும் அதே கருத்தை தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வெளியுறவு செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறார். ட்ரம்பின் கருத்து தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், காஷ்மீர் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் பாகிஸ்தானுடன் இருதரப்பு ரீதியாக மட்டுமே விவாதிக்கப்படும் என்பது இந்தியாவின் நீண்டகால கொள்கை. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவிடம் திரும்ப ஒப்படைக்கப்படுவது மட்டுமே நிலுவையில் இருக்கின்ற ஒரே பிரச்சினை. பாகிஸ்தான் தளங்கள் மீது இந்திய விமானப்படை நடத்திய தாக்குதல் காரணமாக மட்டுமே போர் நிறுத்தத்தை பாகிஸ்தான் முன்மொழிந்தது. ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கியதிலிருந்து இந்தியாவின் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்க மற்றும் இந்திய தலைவர்களிடையே அவ்வப்போது உரையாடல் நடந்தது. ஆனால் அவற்றில் வர்த்தகம் தொடர்பான பேச்சு எழவே இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.